சில கதைகளெல்லாம் இன்ஸ்டாகிராமில் நான் படிக்கும்போது எனக்கே ஒரு மாதிரி கையெல்லாம் நடுக்கம் கொடுக்க ஆரம்பிக்குதுங்க. என்னடா இது, இப்படியெல்லாம் பர்சன்ஸ் இருப்பாங்களா, இப்படியெல்லாம் ஆட்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களா, நம்ம கூடயே இருக்கிற ஒரு பர்சன் வந்து இந்த மாதிரிலாம் நமக்கு துரோகம் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பயப்பட வைக்குதுங்க. அதுலேயும் முக்கியமாக இந்த செய்வன சூனியத்தை பற்றிலாம் எனக்கு பர்சனலாக அது மேலே நம்பிக்கைங்கிறது ஓரளவுக்கு இருக்குங்க. ஏன்னா நம்மளோட சர்க்கிளில் நிறைய பேருக்கு அதெல்லாம் நடக்குது, இப்படிலாம் ஆச்சு, இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, நேராகவும் பார்த்துருக்குறேன். அது போக 50க்கும் மேற்பட்ட கதைகளை நம்மளோட ஸ்டோரியிலே நானே சொல்லியிருக்கிறேன். ஏன்னா மற்றவங்க என்கிட்ட ஷேர் பண்ணதை. இந்த மாதிரி மற்ற ஸ்டோரியெல்லாம் உங்ககிட்ட சொல்லும்போது உங்களோட சேர்த்து நானுமே சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுப்பேன். ஒரு வீட்டில் பேய் இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு இவ்வளோ டெஸ்ட் இருக்குதா, ஒரு வீட்டில் செய்வனை இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரியான டெஸ்ட்லாம் இருக்குதா, ஓ இந்த இடத்துக்குலாம் போனால் இதெல்லாம் எடுத்துருவாங்களா, இந்த இடத்துக்குலாம் போகக்கூடாதா அப்படிங்கிறலாம் நானும் தெரிஞ்சுப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல போகிற ஸ்டோரியுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிற மாதிரியான தாங்க இருக்குது. இப்படியும் ஒரு வகையான ஏவல் இருக்குதா, இதை எதன் மூலமாக நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வராங்க, ஒரு நாலேஜ் எனக்கு இதில் கிடச்சது. இது உண்மை பொய்ங்கிறத தாண்டிலும் ஒருவேளை நம்மளோட வீட்லேயும் இதே மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு நடந்துகிட்டு இருக்கும்போது நம்மளை அறியாமலே ஆஹா அந்த கதையில் இதை கேட்டோமே, நம்மளும் ஏன் இதை ட்ரை பண்ணக்கூடாது, இப்படி பண்ணால் அது போயிரும்ல அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை வருங்கிறது என்னோட ஒரு நம்பிக்கைங்க. நீங்களும் இந்த ஸ்டோரி பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எண்டில் உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், நான் பார்க்குறேன். வாங்க இன்னைக்கான ஸ்டோரிக்குள்ளே போகலாம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரியை எனக்கு இன்ஸ்டாகிராமில் அனுப்பின பொண்ணோட பேர் கீதாங்க. கடலூர்லேருந்து தான் இவங்க எனக்கு இந்த மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க இன்ஸ்டாகிராமில். பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே சைல்டுஹுட்டில் ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸ்னால் ஒரு 3 பேர் இருப்பாங்க, அட்லீஸ்ட் ஒரு 2 பேராச்சும் இருப்பாங்க. இந்த 2 திக் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலுமே நம்ம யாராச்சும் ஒருத்தர்கிட்ட தான் ரொம்ப நெருக்கமாக பழகுவோம். நம்ம வீட்டில் நடக்கிற விஷயங்களை பற்றி சொல்லுவோம். அது போக நமக்கு எதனா ஒன்று தேவைன்னா கூட அவங்கக்கிட்ட தான் ஷேர் பண்ணுவோம். ஏ இது என்னோட டெஸ்டினேஷன் டே, இது வந்து என்னோட டெஸ்டினேஷன்ரா, இதுதான் எனக்கு ஆசை அப்படிங்கிற மாதிரி பர்சனல் ஒப்பீனியன்ஸ் எல்லாம் அவங்கக்கிட்ட தான் நம்ம கேட்போம், ஷேர் பண்ணிப்போம். அந்த மாதிரி தான் கீத்துவுக்குமே அவங்களோட சைல்டுஹுட்டில், அதாவது 11th standard படிச்சுட்டு இருக்கும்போது ஜனனி, தியா அப்படின்னு சொல்லி 2 திக் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்கிறாங்க. இவங்க 3 பேர் தான் ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாங்க. எங்கே போகிறதா இருந்தாலும் சரி, வரதா இருந்தாலும் சரி, டியூஷன் போகிறதா இருந்தாலும் சரி, வேற எங்கேயாவது வெளியே போய் சுற்றுறதா இருந்தாலும் சரி, இவங்க 3 பேர் தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்களாம்.
ஆனால் ஜனனி தான் இவங்களுக்கு ரொம்ப திக்கம். யார்? கீத்துக்கு இந்த கதையை அனுப்புனாங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு ஜனனிங்கிற பொண்ணு தான் ரொம்ப திக் ஃப்ரெண்டாக. எதுனாலும் அவங்கக்கிட்ட தான் ஷேர் பண்ணுவாங்களாம். இவங்களோட பர்சனல் விஷயத்தையும் அவங்கக்கிட்ட தான் எப்போனாலும் ஷேர் பண்ணுவாங்களாம். என்ன அன்டைமாக இருந்தால் கூட ஃபோன் போட்டால் அவங்க எடுப்பாங்களாம். கீத்துவோட வீட்டில் நடக்கிற பர்சனல் விஷயம், இந்த குடும்ப விஷயங்களெல்லாம் தியா கிட்ட சொல்ல மாட்டாங்களாம். ஆனால் ஜனனி கிட்ட சொல்லுவாங்களாம். இந்த அளவுக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் இருந்திருக்குது. இப்போ இவங்க 3 பேருமே 11th standard படிச்சுட்டு இருக்கும்போது செகண்ட் லாங்குவேஜ் வருமாங்க. இந்த செகண்ட் லாங்குவேஜ் எடுக்கிறது சான்ஸ்கிரிட். இந்த சான்ஸ்கிரிட் எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு இந்த புக்ஸ்லாம் சீனியர்ஸ் கிட்ட இருந்து தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்குமா. இந்த கலெக்ஷன் பண்ணுவாங்க இல்லையா, அதாவது சீனியர்ஸ் கிட்ட இருக்கிற புக்ஸை தான் இவங்க கலெக்ட் பண்ணி இவங்க அதுலேருந்து நோட்ஸ் எடுத்து படிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்திருக்குது அவங்க ஸ்கூலில். மேபி நிறைய பேரோட ஸ்கூலில் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது 12th ஸ்டாண்டர்டில் படிக்கிற அருண்ங்கிற பையன்கிட்ட இவங்க அந்த புக்ஸ்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணி படிப்பாங்களாம். இந்த அருண்ங்கிற பையன் இவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரெண்டாகவும் ஆயிருக்கிறான். இதுக்கு நடுவில் தியாக்கும் அருணுக்கும் ஒரு லவ் பாண்ட் வந்திருக்குதுங்க. 2 பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிராக லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க 11th ஸ்டாண்டர்டில். நம்ம குடும்பத்துக்கு இது தேவையா கோபி அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை கீத்துக்கு பிடிக்கலங்க. ஏன்னா தியாவோட அப்பா ஃபாரின்ல இருக்கிறாரு. அவர் வருஷத்துக்கு 2 தடவை ஊருக்கு வருவாராம். அப்படி வரும்போது கீத்துவை தான் சொல்லுவாராம், அம்மா நீ தாம்மா அவளுக்கு அம்மா மாதிரி, ஏன்னா தியாவுக்கு அம்மா கிடையாது, நீ தான் வந்து அவளுக்கு அம்மா மாதிரி, நீ நல்லா பார்த்துக்கம்மா, எதுனாலும் என்கிட்ட அப்டேட் பண்ணு, இதான் என் நம்பர்னு சொல்லிட்டு அவரோட நம்பருமே கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஏதாச்சும் சேட்டை பண்ணாலோ இல்லை தப்பான வழியில் போனானா எனக்கு ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணுமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இது தியாவுக்கும் தெரியும். அப்படி இருக்க பட்சத்தில் கில்ட்டி ஆகுமா இல்லையா? 11th standard படிக்கிற பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு தெரிய வந்துச்சுன்னா கீத்து மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை என்ன ஆகுறது? இப்போ கீத்து தியாவை கூப்பிட்டு திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்க, குரூஷியலான டைம் இது, 11thலேருந்து 12th. இந்த 11th 12ங்கிறது ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி லைஃப்ல. ஸோ அந்த நேரத்தில் நீ லவ் கிவ்னு போனா எப்படி ஸ்டடீஸில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு திட்டும் போது சரி சரி விடு விடு, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. பொய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா தியா கீத்துவை பார்த்தா அவ்வளோவா பேச மாட்டாங்களாங்க. முகத்தை திருப்பிட்டு போயிடுவாங்களாம். இல்லைன்னா வேண்டா வெறுப்பா பேசுவாங்க இல்லையா, எதனா ஒன்று சமாளிக்கிறது, பார்த்தும் பார்க்காத மாதிரி சும்மா கடமைக்குன்னு ஹாய்னா ஹாய் பாய்னா பாய் இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்திருக்குது. கீத்துவுமே அவ்வளோவா கண்டுக்கலை. ஆனால் ஒரு நாள் ஜனனி அவங்கள கூப்பிட்டு, கீத்துவை கூப்பிட்டு, இந்த மாதிரி அவள் தப்பான பாதையில் போயிட்டு இருக்காடி, நம்ம தான் அவளை பார்த்துக்கணும், நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறா, நீ சொன்னால் கண்டிப்பான முறையில் கேட்பான்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறாங்க. எங்கள் கிளாஸ் ரூமில் வச்சு, யாருமே இல்லாதப்ப கிளாஸ் ரூமில் வச்சு இவங்க 3 பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது தான் தியா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அந்த 12th படிக்கிற பையன் கூட வெளியே சுற்றுறது, எல்லா இடத்துக்கும் போகிறது வர்றது, தப்பான விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. அதை இப்போ ஓப்பனாகவே சொல்கிறாங்க கீத்து முன்னாடி. சப்புன்னு கன்னத்திலே அரைஞ்சு உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் போட்டு சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கீத்து மிரட்டி இருக்கிறாங்க. மிரட்டலை அவங்க கரெக்டாக தான் பண்ண போயிருக்கிறாங்க. இப்போ தியா ரொம்பவே பயந்து போய் அழுக ஆரம்பிச்சு, இதுமேல் நான் அவன் பக்கம் கூட போக மாட்டேன், நான் அவன் பக்கம் போனேன் இல்லை அவன்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சா கூட நீ எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விட்டாங்களாங்க. இந்த பிரச்சனை அதோட முடியுது. இன்னும் கொஞ்ச நாள்ல இவங்க 3 பேருக்குமே ஆனுவல் எக்ஸாம் வரப்போகுது 11th. So இப்படியே அந்த எக்ஸாம்ல கான்சென்ட்ரேட் பண்ணி போயிட்டு இருந்த தருணத்துல கொஞ்ச நாளாவே கீத்துக்கு நைட் ஆனா தூக்கம் வராதாங்க. கீத்துவோட வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்திருக்குது. திடீர்னு ஒரு வாரமாவே நைட் ஆனா 12ல இருந்து 12:30 மணிக்குள்ள அப்படியே எந்திரிச்சிருவாங்க. அலறி அடிச்சு எந்திரிக்கிறது, பயந்து எந்திரிக்கிறதுலாம் கிடையாதுங்க. முழிப்பு வந்துருமா. எவ்வளவுதான் தூங்குறதுக்கு ட்ரை பண்ணாலும் அவங்களால தூங்கவே முடியாதாம். ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்குது. எந்திரிச்சு உட்கார்ந்துட்டு கரெக்டா விடிய காலையில 4ல இருந்து 4:30க்குள்ள அவங்களுக்கு தூக்கம் வருமாங்க. படுத்தாங்கன்னா மறுபடியும் ஒரு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் தான் தூங்குவாங்களாம். ஏன்னா 6:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு கிளம்ப ஆரம்பிக்கணும், படிக்க ஆரம்பிக்கணும் ஆனுவல் எக்ஸாமுக்கு. ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிருக்கிறாங்க. ஸ்டடீஸ்ல அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அவங்க அம்மா கிட்ட இருந்தே பொதுவாகவே இந்த பொண்ணுங்கனாலே அம்மா கிட்ட ரொம்ப ஃபிட்டா இருப்பாங்க, அது ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க, எதுனாலும் ஓப்பன் அப் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் கீத்துவும் அவங்க அம்மா கிட்ட இருந்துட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த ஒரு வாரமாவே அவங்க அம்மா கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க அம்மா கிட்ட இருந்து மட்டும் இல்லைங்க, ஸ்கூல்ல இருக்கிற ஜனனி கிட்ட, தியா கிட்ட, அவங்களோட க்ளோஸ் சர்க்கிள்ல இருக்கிற யாரா இருந்தாலும், சாரா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையுமே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தடங்களா வந்திருக்குதுங்க அவங்களுக்கு. அதாவது நடந்து போயிட்டு இருப்பாங்களாம், அந்த இடத்துல எதுவுமே இருக்காதான், ஆனால் தடுக்கி விழுவாங்களாம். ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு தெரியாம ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருந்திருக்கிறாங்க. கண்ணுலாம் ஒரு மாதிரி கருவளையம் வந்து ஒரு 10 நாளாவே ஸ்டடீஸ்லையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம, இதை அவங்க அம்மா கிட்ட ஷேர் பண்ணணும்னு கீத்து எவ்வளவு தடவை ட்ரை பண்ணாலும் அவங்களால சொல்ல முடியாதான். அம்மா எதனா நினைச்சுக்க போறாங்க, ஏன்னா அம்மாவுமே ஒர்க்கிங் உமன் தான், அவங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டு போயிட்டு தான் வருவாங்க. இவங்களோட அப்பாவுமே ஃபாரின்ல இருக்கிறாரு. அப்போ அம்மா வந்து இவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா பயந்துருவாங்க, வீட்டுக்கு ஒரே பொண்ணுங்கிறனால பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க அம்மாவே கவனிச்சுட்டு கேட்டிருக்கிறாங்க, என்ன கீத்து, நானும் உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன், ரொம்ப நாளாவே தூக்கம் இல்லாம அன்டைம்ல எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்துருக்கிற, 1 மணிக்கு நான் ரெஸ்ட் ரூம் போறதுக்காக எந்திரிச்சு பாக்குறேன், அப்ப நீ முழிச்சு தான் உட்காந்துருக்கிற, என்னாச்சு உனக்கு, எதனால அம்மா கிட்ட சொல்லுமான்னு சொல்லும் போது தான் இப்போ இவங்க சொல்றாங்க, அம்மா என்னன்னே தெரியலம்மா, ஒரு வாரமா எனக்கு தூக்கமே இல்லை, எல்லாரையும் பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறேன், ஸ்டடீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, இல்லைம்மா ஏதோ கண் கோளாறாக தான் இருக்கும், இல்லை எதனா செய்வேன்னு சொன்னி அந்த மாதிரி எதனா இருக்கான்னு தெரியலையே, சரி விடுன்னு சொல்லிட்டு அவங்கள கோயிலுக்கு கூட்டு போயிருக்கிறாங்க, சரியாகலை. டாக்டர் கிட்ட கூட்டு போயிருக்கிறாங்க, ஸ்லீப்பிங் டோஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஸ்லீப்பிங் டோஸ் போட்டதுக்கு அப்புறமா எப்படி தூக்கம் வருங்கிறது இதை பார்த்துட்டு இருக்க டாக்டர்ஸ்க்கு தெரியும், மேபி அந்த டேப்லெட்ஸ் யூஸ் பண்றவங்களுக்கு தெரியும். அந்த ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ் கொடுத்துமே இவங்களால தூங்க முடியலையாங்க. அதை மீறிலும் இவங்க 12, 12:30க்கு கரெக்டாக எந்திரிப்பாங்களாம் அலாரம் வச்ச மாதிரி. அதுக்கப்புறம் தூக்கமே வராதான். மறுபடியும் அந்த ஸ்ட்ரகிள்குள்ள போயிருக்கிறாங்க. இது கண்டினியூ ஆகுதுங்கிறத அவங்க அம்மா கிட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து எவ்வளவோ கோயில்களுக்கு இவங்களை கூட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க, தர்காவுக்கும் கூட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஒண்ணுமே இவங்களுக்கு கியூர் ஆகுற மாதிரி தெரியல. இவங்க இவங்களாவே இல்லை. இன்னொரு ரெண்டே ரெண்டு எக்ஸாம் தான் இருக்குது, அதுவும் முடிஞ்சிருதுங்க. ஒரு வழியா கஷ்டப்பட்டு பாஸ் ஆகுற அளவுக்கு தான் எழுதியிருக்கிறாங்க. நல்லா ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிற பொண்ணு பாஸ் ஆகுற அளவுக்கு, பாஸ் ஆனா போதுண்டாங்கிற அளவுக்கு எழுதி வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இந்த டைம்ல லீவ் டேஸ், அதாவது 12th போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 டேஸ் 12 டேஸ்க்கு முன்னாடியே கிளாஸ் ஆரம்பிச்சிருவானுங்க. காலையில் ஸ்பெஷல் கிளாஸு, இல்லை 12த்துக்கு வந்து ஒரு ரிவைஸ் பண்ணுறோம் நாங்கள், இந்த ஸ்டடீஸ் எல்லாம் வந்து நம்ம முன்னாடியே படித்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இவங்களோட ஸ்கூல்லையும் ஸ்டடீஸ்க்கு கூப்பிட்றாங்க. இவங்களால அதுக்கு போக முடியலை. நான் வந்து டேரெக்டாக கிளாஸ்க்கே வந்துடுறேன். இவங்க ஒரு மெடிக்கல் இதெல்லாம் வாங்கியே கொடுத்துருக்காங்க, சர்டிஃபிகேட்லாம் வாங்கியே கொடுத்து இவங்க அம்மாவுமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவளுக்கு உடம்பு முடியல, இவளால் வர முடியாதுங்கிறது. இந்த டைமில் ஜனனி தான் அங்கேருந்து இவங்களுக்கு ஃபோன்லேயே சில ஸ்டடீஸ்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் படிச்சுக்கோ, இப்படி இப்படிலாம் இன்றைக்கி நடத்துனாங்க, இந்த ஸ்டடீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்க தான் இவங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்களாம். கீத்துவோட அம்மாவோட ஆஃபீஸ்க்கு கீத்து போவாங்களாங்க. ஒரு ஆஃப் டே அங்கே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களாம். அங்கே அந்த குழந்தைங்களாம் இருப்பாங்களாம். கீத்து வந்து நல்லா டிராயிங் வரைவாங்களாங்க. அதனால அவங்க ஆஃபீஸில் இருக்கிற கொலிக் ஒருத்தவங்களோட குழந்தைங்களாம் அங்கே தான் இருப்பாங்களாம். அந்த குழந்தைங்களுக்கு டிராயிங் கிளாஸ் மாதிரி சும்மா போயிட்டு ஜாலியாக அவங்களோட விளாண்டுட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக போயிட்டு வருவாங்களாம். அப்படி ஒரு நாள் அவங்க அம்மா ஆஃபீஸ்க்கு போகும்போது அங்கே ஒரு ஹவுஸ் கீப்பர் ஒரு அக்கா இருக்கிறாங்களாம். அவங்க அந்த முகத்தை பார்த்தே ஜாதகம் சொல்கிறவங்களாம் இப்போ வரைக்கும் நம்ம கூடயே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் அந்த மாதிரியான டைப்பாங்க. முகத்தை பார்த்தே இவங்களுக்கு ஏதோ ஒன்று சரியில்லை, ஏதோ ஒன்று பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்களாம். அவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப நேரமாக கீத்துவையே குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இதை கீத்துவோட அம்மா கவனிச்சிருக்கிறாங்க. அந்த ஹவுஸ் கீப்பரை கூப்பிட்டு, என்னம்மா என் பொண்ணையே ஒரு மாதிரி வச்சக்கண்ணு எடுக்காம பார்த்துட்டு இருக்க, என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வரீங்களான்னு சொல்லிட்டு ரூமில் கூட்டு போய் பேசியிருக்கிறாங்க. உங்கள் பொண்ணோட முகம் சரியில்லை, ஏதோ பேய் அரைஞ்ச மாதிரி இருக்குது, உங்கள் பொண்ணு சரியாக தூங்குறாளா? இல்லை சரியான தூக்கம் இல்லைப்பா, நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், ஒரு வாரத்தில் நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், உங்கள் பொண்ணை வந்து கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி, டெய்லி வீட்டில் விளக்கேற்றுங்க, அம்மனை கும்பிட்றீங்களா டெய்லி வீட்டில் வந்து விளக்கேற்றுங்க, சாமி வந்து உங்கள் பொண்ணை காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்த ஒரு வாரத்துக்கு அப்புறமா கீத்துவை பார்க்கறதுக்கு அந்த ஹவுஸ் கீப்பர் வீட்டுக்கும் வராங்க. வந்த உடனேயுமே இவங்களுக்கு கீத்துக்கு அதுல மேலாம் அவ்வளோவா நம்பிக்கை கிடையாதுங்க. இந்த முகத்தை பார்த்தே ஜாதகம் சொல்றது, ஜாதகம் பார்த்து இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி இதெல்லாம் சுத்தமாக நம்பிக்கை இல்லாத ஒரு பர்சன். சாமின்னா கும்பிடுவாங்க, ஆனால் அதுக்குன்னு ரொம்ப மூட நம்பிக்கையாக போக மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு டைப் தான் கீத்து. இப்போ இந்த அம்மா வந்த உடனேயுமே, என்னம்மா நைட் ஆனால் 12, 12:30க்கெல்லாம் தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிடுறியா? ஆமாக்கா. யாரோ ஒருத்தர் உன்னைய ஃபாலோ பண்ற மாதிரியே இருக்கா? யாரோ ஒருத்தர் உன் கூடயே இருக்கிற மாதிரியே இருக்கா? ஆமாக்கா. எல்லாரையும் பார்த்து எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறியா? ஒரு மாதிரி இவங்களுக்கு என்னென்ன நடக்குதோ எல்லாத்தையுமே அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க கேள்வியா. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, கீத்துவோட அம்மா ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் அந்த அந்த லேடி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க கீத்துக்கு நடக்கிற, கீத்து உங்க அம்மா கிட்டே சொல்லாத சில விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, கேள்வியா கேட்டிருக்கிறாங்க. இப்போ கீத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா பயம் வர ஆரம்பிக்குது. என்னக்கா சொல்றீங்க, எனக்கு நடக்கிறது எல்லாத்தையுமே சொல்றீங்க, எனக்கு அப்போ பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்களா? பயந்துட்டு அழுக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இல்லைம்மா உனக்கு நான் என்னன்னு பார்த்து சொல்றேன், கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்லிட்டு அவங்க தலையில கையை வச்சு கொஞ்ச நேரம் ஏதோ மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு அவங்க தலையில வந்து ஒரு மை இருக்குதாங்க. யாரோ ஒருத்தவங்க உன் தலையில வந்து மை வச்சிருக்கிறாங்க, மை மூலயமா ஒரு செய்வினை வச்சிருக்கிறாங்க, நீ நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு பர்சன் தான் இதை பண்ணியிருக்கிறாங்க, நீ சீக்கிரமாவே இறந்துருவ, இன்னும் ஒரு வாரத்துல இறந்துருவ இப்படியே போனா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னையும் கீத்துக்கும் அவங்க அம்மாவுக்கும் தூக்கி போடுதுங்க. என்னம்மா சொல்ற, நல்லது எதுனா சொல்லுவ, அவளை அதுல இருந்து வெளியே கொண்டு வரும் பார்த்தா ஒரு வாரத்துல செத்து போவோன்னு சொன்னா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரத்தானே செய்யும். கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது எல்லையை கடந்து போய்கிட்டு இருக்கு, நான் முழுக்க முழுக்க என்னன்னு சொல்லி பாக்குறேன்னு சொல்லி அன்னைக்கு ஃபுல்லா அவங்க வீட்டுல உட்காந்து இந்த பொண்ணுக்கு வந்து சில மந்திரங்கள்லாம் சொல்லி சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பண்ணதுக்கு அப்புறமா உன்னோட கபோர்டில், உன் ரூம்ல இருக்கிற உன்னோட கபோர்டில் ஒரு பொருள் இருக்கு, அதை எடுத்துட்டு வா, உனக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு பொருள் இருக்கு, அதை எடுத்துட்டு வா அப்படின்ட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, என்னோட ரூம்ல என் கபோர்டில் தேவையில்லாத பொருள்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே தேவையுள்ள பொருள் தான், நீங்க வந்து அந்த ஒரு விஷயம் மட்டும் தப்பா சொல்றீங்க, நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி கீத்துவோட அம்மாவும் சொல்றாங்க. இந்த பொண்ணும் போயிட்டு அவங்களோட கபோர்டில் இருக்கிற துணியெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு மொத்தமாக பார்த்துருக்குறாங்க, எதுவுமே இல்லை. அம்மா நான் தான் சொன்னேன்லம்மா, என்னோட கபோர்டில் எதுவுமே கிடையாது, என்னோட 11th standard அந்த பொருட்கள் மட்டும்தான் இருக்குது, 11th standard நான் படிக்கும்போது என்னோட யூனிஃபார்மாக இருக்கட்டும், நான் யூஸ் பண்ண பொருட்கள் தான் அதில் இருக்குது, அதைத்தான் சொல்கிறேன், நல்லா போய் பாருன்னு சொன்னோடனையும் கீத்துவோட அம்மாவும் கூட போய் ஃபுல்லாக எல்லா சட்டையும் எடுத்து உதறி இருக்கிறாங்க. ரொம்ப நாளாகவே இவங்களோட ஒரு செயின் லாக்கெட்டோட இருக்குமா, கீத்துவோட செயின், அதை காணாமல் போயிருக்குது. அது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேடுறதுக்கும் நேரம் இல்லை, அப்படியே ஸ்டடீஸு அது இதுன்னு அப்படியே போயிட்டாங்க. இப்போது அந்த லாக்கெட்டோட இருக்கிற செயின் இவங்களோட 11th standard யூனிஃபார்மில் ஷர்ட்டில் மாட்டிகிட்டு இருந்திருக்குது பட்டனில். அதை எடுத்து இது என்னோடதே இல்லைன்னு இருக்கிறாங்க கீத்து. ஏன்னா அவங்களோடது சில்வர் கலரில் இருக்கும், இது டார்க் பிளாக்காக இருக்குதான் அந்த லாக்கெட் மட்டும். அதைத்தான் நான் கேட்டேன் எடுத்துட்டு வான்னு சொல்லி அந்த அம்மா சொல்ல, இவங்களும் எடுத்துகிட்டு போய் கொடுக்க எலுமிச்சம்பழம் குங்குமம் அதெல்லாம் நடு வீட்டில் வச்சு ஏதோ சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு நடுவில் இந்த லாக்கெட்டை வச்சு கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காந்துட்டு, உனக்கு தெரிஞ்சு உன் கூட பழகுற ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கேரளாக்காரங்க இருக்கிறாங்களான்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போது கீத்துக்கு ஒரு மாதிரி உடம்பெல்லாம் புல்லரிச்சிருக்குதுங்க, ஈரக்குலையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருக்குது. எஸ், தியா, இவங்க கூட படித்த தியாங்கிற பொண்ணு, இவங்களோட ஃப்ரெண்டு தியாங்கிற பொண்ணு கேரளா பொண்ணு. அவங்க அப்பாவும் ஃபாரினுக்கு போயிட்டாரு. இவங்க வீடே ஒரு கேரளா டைப்ல தான் இருக்குமா அவங்க ஊர்ல, கடலூர்ல. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த அம்மாவும் கரெக்டா சொல்றாங்கன்னொன்னையும், ஆமாமா என் கூட அந்த மாதிரி தியான்னு ஒரு பொண்ணு படிக்கிறா, அவளை வந்து நான் திட்டிக்கிட்டே இருப்பேன், அவ வந்து ஒரு பையனை லவ் பண்ணா, இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கு அப்புறமா அவ தான் நீ நல்லா இருக்கக்கூடாது, நீ அவளோட வழியிலேயே வரக்கூடாதுங்கிறதுக்காக உன்னை கொல்ற அளவுக்கு துணிஞ்சிருக்கிறாங்கிற மாதிரி சொல்ல, இப்ப கீத்துவோட அம்மாக்கு இடியை தூக்கி போட்ட மாதிரி இருக்குதுங்க தலையில. ஏன்னா அவ்வளோ பிடிக்குமாங்க அந்த பொண்ணு அவங்க அம்மாக்கு, கீத்துவோட அம்மாக்கு. வீட்டுக்கெல்லாம் வருவாங்களாம், சாப்பாடுலாம் செஞ்சு கொடுப்பாங்களாம், ஆஃப் டே இங்கே தான் இருப்பாங்களாம், வீட்டிலேயே இருப்பாங்களாம். அம்மா அம்மான்னு சொல்லி சுற்றி சுற்றி வர பொண்ணு அவங்க பொண்ணுக்கே இந்த மாதிரி துரோகம் பண்ணியிருக்கிறா அந்த பையனுக்காக. எங்கே கீத்து வந்து அவங்களோட அப்பா கிட்ட, அந்த பொண்ணோட தியாவோட அப்பா கிட்ட சொல்லிடுவாங்கிறதுக்காக இவங்களை ஒளிச்சு கட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்குதுங்க அந்த 11ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு பொண்ணு.
இப்போ இதுல இருந்து எப்படிமா வெளியே வருதுன்னு கேட்குறாங்க. இதுக்கு இந்த லாக்கெட்ல வந்து ஒரு பிளாக் கலர்ல இருக்கு இல்லையா, அது சாயம் மையி. இந்த பொண்ணு நார்மலா உனக்கு சூனியம் வைக்கல, கொஞ்சம் கொஞ்சமா உன் வீட்டுக்குள்ள வந்து உன் தலையில கருப்பு மை வச்சு உன்னைய வசியப்படுத்தி உன்கிட்ட அந்த லாக்கெட்டை உன்னோட செயினை உன்கிட்ட இருந்து வாங்கி அதுல இந்த பிளாக் கலர் மையை அவங்க வீட்டுல போய் வச்சு கொண்டு வந்து உன் கழுத்துல மாட்டி விட்டுருக்குறா, பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க வீட்டுல. இது ஒரு பெரிய ஏவலாங்க. இந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன், ஆனா சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒன்ன ஏவி விட்டுருக்குறாங்களாம் இந்த பொண்ணு மேல. அவங்க கும்பிடுற சாமியோட பேர் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க கீத்துக்கு தெரில. ஆனா ஒரு அம்மனோட போட்டோவை நான் பார்த்துருக்கிறேன், அது வந்து எங்களோட சாமி, இவங்கள தான் நாங்கள் கும்பிட்றோம்னு சொல்லிட்டு காட்டினா அது பார்க்கறக்கே ஒரு மாதிரி பயங்கரமா இருந்தாங்க அந்த அம்மன் காளி அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அந்த அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன் தான், ஆனால் நாம கும்பிடுற அம்மன் கிடையாது. வேற விஷயங்களுக்கு இந்த பில்லி சூனியம் ஏவலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சாமியாங்க. இந்த சாமியை கும்பிட்றாங்கன்னா அவங்க சாதாரணமான ஆளா இருக்க முடியாது. அவங்க பிறவியில இருந்தே, அதாவது அவங்களோட பாட்டன் முப்பாட்டன்ல இருந்து அப்பையில இருந்தே இந்த சாத்தான் வழின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு ஃபேமிலி கிட்ட நீ மாட்டியிருக்கிற, ஏதோ தப்பு நடக்குதுமா, நான் இதை பார்த்துக்கிறேன், நீ ஒரு வாரத்துக்கு நான் சொல்றதை மட்டும் செய்யின்னு சொல்லி வீட்டில் விளக்கேற்ற சொல்லியிருக்கிறாங்க. சாமியை ஃபுல்லாக வீடை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு சாம்பிராணி புகைலாம் போட்டு அம்மனை மட்டும் மனசுல நினச்சிக்கிட்டே இரு. இது நாள் வரைக்கும் நீ உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே நீயும் உன் அம்மாவும் ப்ராப்பராக கும்பிட்ற அந்த அம்மன் தான், இந்த காடு தான் உங்களை காப்பாற்றிட்டு இருக்கிறா. இல்லைன்னா நீ எப்பயோ செத்துருக்க வேண்டியவமா. அவங்க சொல்றது எல்லாமே உண்மைதான். ஏன்னா இந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் லாஸும் ஆகிட்டு இருக்கிறாங்க. டாக்டருமே வார்னிங் கொடுத்துருக்குறாங்க, இப்படி ரொம்ப வெயிட் லாஸ் ஆனால் டேப்லெட்டும் எடுத்துக்க முடியாது, அதே நேரத்தில் என்னன்னு தெரிஞ்சிக்கவும் முடியலன்னா நீ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கமா, கொஞ்சமாச்சும் அந்த மென்டல் ஹெல்த்து சொல்லுவாங்க இல்லையா, அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சுக்கோ, மென்டலி ஸ்ட்ராங்காக இரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்களாம். இப்போ இந்த அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் புரியுது, இது ஒரு ஏவல் கோளாறு, இதனால தான் தன்னோட பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போது அந்த அம்மா சொன்ன மாதிரியே இவங்க நிறைய கோயில்களுக்கெல்லாம் போகிறாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா அந்த அம்மா இவங்க வீட்டுக்கு வந்து ஹனுமன் காலில் வச்சு பூஜை செஞ்ச, அதாவது எத்தனையோ நாள் சொன்னாங்க, 21 நாளா 22 நாளா சொன்னாங்க. இத்தனை நாள் அந்த அனுமனோட காலில் வச்சு பூஜை செஞ்ச ஒரு கயிறு, அந்த கயிறை எடுத்துட்டு வந்து கீத்துவோட காலில் கட்டி விட்டுட்டு அவங்க வீட்டில் ஒரு வாட்டரும் தெளிச்சு விட்டுருக்குறாங்க. அனுமனோட கயிறை அவங்க நிலவாசல்லையும் கட்டி விட்டுருக்குறாங்க, பின்வாசல்லையும் கட்டி விட்டுருக்குறாங்க, அவங்களோட ரூம் வாசல்லையும் கட்டி விட்டுருக்குறாங்க. கொஞ்சம் சுத்தபத்தமாக இருங்க, கொஞ்சம் டைம் பீரியட்ஸ் டைம் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ மட்டும் இந்த கயிறை வந்து கழட்டி வச்சிரு, எல்லா சைடுமே கழட்டி வச்சிருங்க, அப்பவுமே உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு காவலாக வந்து நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்களாம். எதுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாங்க. அனுமன் கோயிலுக்கும் போக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த ஒரு வாரம் அம்மாவும் பொண்ணும் அனுமன் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. இப்போ அந்த கயிறை காலில் கட்டினதுக்கு அப்புறமாவும் ஹனுமன் கோயிலுக்கு போனதுக்கு அப்புறமாவும் வீட்டில் ஹனுமன் சாலிசா கேட்டதுக்கு அப்புறமாவும் இந்த பொண்ணுக்கு தூக்கம் வந்து நார்மல் ஸ்டேஜுக்கு வந்திருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க பழைய ஸ்டேஜுக்கு, அதாவது எப்பயும் போல நார்மலாக தூங்க ஆரம்பிச்சிருவாங்களாம். நைட்டு 12, 12:30க்கு முழிப்பு வராதான்.
ஆனால் அன்னைக்கு ஒரு நாள், அதாவது ஒரு வாரத்துக்கு அப்புறமா நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க கீது அவங்களோட பெட்ல, அவங்க அம்மாவும் பக்கத்துல தான் படுத்திருக்கிறாங்க. திடீர்னு அவங்களோட ஹாலில் லைட்லாம் ஃபிளிக்கர் ஆக ஆரம்பிச்சிருக்குதுங்க. இவங்க ஹாலில் ஒரு விநாயகர் லைட் இருக்குமா, நிறைய பேர் வீட்டுக்கு வெளியே மாட்டியிருப்போம், இவங்க வீட்டுக்கு உள்ள மாட்டியிருக்கிறாங்க. அந்த லைட்டு ஃபிளிக்கர் ஆக ஆரம்பிச்சிருக்குது. இந்த சத்தத்துல டிஸ்டர்ப் ஆகி எந்திரிச்சிருக்கிறாங்க. யாரோ ரொம்ப நேரமா சண்டை போட்டுக்கிற மாதிரியான ஒரு உணர்வு வருது. யாரு? கீத்துக்கு. கண்ணை முழிச்சு எந்திரிச்சு பாக்குறாங்க. டைம் 12:30. நேரா அந்த லைட்டு ஃபிளிக்கர் ஆகுற இடத்துல பாக்குறாங்க. பார்த்தா ஒரு ரெண்டு கருப்பு உருவமாங்க. ரெண்டு உருவமும் மாத்தி மாத்தி அடிச்சுக்குதான், சண்டை போடுதான். லிட்ரலி உங்க கண்ணுக்கு தெரியுதாங்க. இந்த ரெண்டு கருப்பு உருவமுமே குரங்கு ரூபத்துல இருக்குதான். குரங்கு ரூபத்துல கொடூரமா இருக்குதான். கண்ணை தொடச்சிட்டு நல்லா பாக்குறாங்க. ஒரு உருவம் ஹனுமானா, இன்னொரு உருவம் அந்த சாத்தானா, யாருன்னே தெரியலையாம். அது ஒரு மாதிரி பயங்கரமா இருக்குதான், கருப்பா. ஹனுமன் தான் அந்த உருவத்து கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறாராங்க. இதை பார்த்தனுமே இவங்களுக்கு, இந்த பொண்ணுக்கு முத தடவையா லைஃப்ல ஹனுமனை வந்து நேர்ல பார்த்துருக்குறாங்க கனவுல. உடம்புலாம் ஒரு மாதிரி புல்லரிச்சிருக்குது. இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த கருப்பு உருவம் இருக்கு இல்லையா, அது முறைச்சிக்கிட்டே இவங்களை திரும்பி பார்த்துருக்குது. அந்த பயத்துல பக்குன்னு எந்திரிச்சிருக்கிறாங்க. தூக்கி வாரி போட்டிருக்குது. இப்பதான் பதறி அடிச்சுட்டு எந்திரிச்சிருக்கிறாங்க கத்திக்கிட்டே அம்மான்ட்டு. அவங்க அம்மாவும் எந்திரிச்சிருக்கிறாங்க இவங்க கத்துன கத்துல. கீத்து அவங்க கனவுல கண்ட எல்லாத்தையுமே அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. சாமி தாம்மா வந்திருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, எல்லாமே நன்மைக்கே நடக்கும், நீ எதுவும் ஒரி பண்ணிக்காதன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில அந்த அம்மாவையும் வர சொல்லியிருக்கிறாங்க. வீட்டுல ஃபுல்லா அந்த சாம்பிராணி போட்டு விளக்கேத்தி வச்சு சாமி கும்பிட்டுட்டு உட்காந்துருக்கிறாங்க. அந்த அம்மாவும் வராங்க. வந்ததுக்கு அப்புறமா நடந்தது எல்லாத்தையும் கீத்துவும் அவங்க அம்மாவும் அந்த அம்மா கிட்ட சொல்றாங்க. சொன்னதும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹனுமன் எப்பவுமே உங்க கூட துணை இருப்பாரு, அதை உங்களுக்கு தெரிவிக்கணும், அதை உங்ககிட்ட காட்டணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி உங்க கனவுல வந்திருக்குது, மற்றபடி எதுவுமே கிடையாதுமா, நீ ஸ்ட்ராங்கா இரு, நல்லதே நடக்கும், ஜெய் ஹனுமான் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருக்கிறாங்க. இந்த அம்மா போனதுக்கு அப்புறமா இவங்களுக்குமே ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி தான் வீட்டுக்குள்ள இருந்திருக்குது. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் இந்த மாதிரி கனவுகள்லாம் அப்பப்ப எப்பயாவது வருமா, அப்பயுமே இவங்க ஹனுமன் சாலிசா கேட்டுட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவாங்களாம். அடுத்த ஒரு மாசத்துல எல்லாமே கியூர் ஆயிடுச்சாங்க.
எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லையா, எந்த ஒரு தடங்கள் எதுவுமே இல்லையா. 12th standard படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைமில் தியாவும் இவங்க கிளாஸ் ரூம் தானா. ஆனால் கண்டுக்கவே மாட்டாங்களாங்க கீது. அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்களாம். இவங்களுக்கு வந்து நான் அதை பண்ணியிருக்கேன் இதை பண்ணியிருக்கேன் ஸ்வீட்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்களாம், எதையுமே சாப்பிட மாட்டாங்களாம். ஏன்டி இப்படி பண்ற, நான் உன் ஃப்ரெண்டு தானே, இதெல்லாம் வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லி கேட்கும்போது ஒரு நாள் மூஞ்சிக்கு நேரா திட்டியே விட்டுருக்காங்க. ஏ இங்க பார், நான் உனக்கு ஃப்ரெண்டு, நான் உனக்கு கெட்டது நினைக்க மாட்டேன், நல்லதுக்கு தான் சொல்லுவேன், உன் வாழ்க்கைக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு தான் நான் சில விஷயங்கள்லாம் சொல்லுவேன், அதை நீ எப்படி எடுத்துப்பங்கிறது I don't care. ஆனால் உன் கூட பழகுறதுக்கு எனக்கு பிடிக்கல, இது வந்து நீ தப்பா எடுத்துக்காத, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன், நீ எக்கேடோ கெட்டுப்போ, உங்கள் அப்பா கிட்ட நான் ஃபோன் நம்பர்லாம் வந்து நானே ஃபோன் நம்பர் மாற்றிட்டேன், இதுக்கப்புறம் உங்கள் அப்பா நினச்சாலும் என்னை ரீச் பண்ண முடியாது, நீ உண்டு உன் வாழ்க்கை உண்டு, நான் உண்டு என் வாழ்க்கை உண்டுன்னு வாழ்றேன்னு சொல்லி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு வந்துட்டாங்களாம். தியா அப்போ கூட கொஞ்சம் கூட அந்த குற்ற உணர்ச்சி இல்லாமல், போடி போ, நீ ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப ஒரு மாதிரியாக தான் பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு ஒரு நாள் இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்குது. அது போக இவங்க காலில் இருக்கிற அந்த கயிறையுமே அந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்குமாங்க. கிளாஸ் ரூமில் இந்த பொண்ணு முன்னாடி பெஞ்சில் உட்காந்துருப்பாங்களாம், அதாவது ஃபர்ஸ்ட் பெஞ்சுக்கு பின்னாடி உட்காந்துருப்பாங்களாம். அந்த பெஞ்சுக்கு அப்படியே 2 பெஞ்ச் தள்ளி தான் தியா உட்காந்துருப்பாங்களாம். திடீர்னு இவங்க திரும்பி பார்த்தாங்கன்னா அந்த பொண்ணு இவங்க காலை தான் பார்த்துட்டு இருக்குமா, அந்த கயிறை தான் பார்த்துட்டு இருக்குமா. எப்படிங்க எப்படியெல்லாம் இருக்காங்க பாருங்களேன். ஒரு இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறமா ஒரு ஃப்ரெண்டுங்கிறவங்க வந்து, அதுவும் பொண்ணுங்களில் வந்து, பொண்ணுங்களோ பசங்களோ ஃப்ரெண்டுனாலே ஃப்ரெண்டு தான், நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு ஏவலை ஏவி விடுறது, இந்த அளவுக்கு அவங்க என்ன பண்ணாங்க? நல்லதுக்கு தானே அவங்க சொன்னாங்க. அது உனக்கு பிடிக்கலையா ஒதுங்கிப்போ, விலகிப்போ, ஏன் இப்படி பண்ணணும்? சத்தியமா இந்த ஸ்டோரியை கேட்ட உடனேயுமே எனக்கு ஒரு மாதிரி என்னடா அது இப்படி எல்லாமா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுதுங்க. யாரை நம்புறது யாரை நம்பாம இருக்கிறது ஒண்ணுமே புரியலை எனக்கு. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருவேளை உங்களுக்குமே இதே மாதிரி முதுகுல குத்துற ஃப்ரெண்டு யாருன்னா இருக்கிறாங்க, ஆல்ரெடி எனக்கு இந்த மாதிரி சூனியம் செய்வனெல்லாம் வச்சிருக்காங்க, நான் இந்த மாதிரிலாம் அனுபவிச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எதனா ஒரு ஸ்டோரி இருக்கும் இருந்துச்சுன்னா எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்கள், கீழே கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் சின்ன ஸ்டோரியாக இருந்தால். ஸோ இந்த ஸ்டோரி கீத்து சொன்னதை நான் அப்படியே உங்ககிட்ட என்னோட நரேஷனில் ஒப்படைச்சிட்டேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணிடுங்க. உங்களோட லைஃப்லேயும் எதனா அமானுஷம் நடந்திருக்குது, அதை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மிஸ்டர் பிரபாகரன்ங்கிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்க. மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஸ்டோரியில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பாய். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேங்க. இந்த ஸ்டோரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் எல்லாருக்குமே ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். 11th 12th இந்த மாதிரி இதில் இந்த ஸ்டோரியிலேருந்து நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாங்க. அட்வைஸ் பண்ணுறாரேன்னு சொல்லிட்டு கோவிக்க வேணாம். லைட்டாக காதில் போட்டுக்கோங்க. பொண்ணுங்களாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும், உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். 11th 12thங்கிறதெல்லாம் க்ரூஷியல் டைம். அந்த டைமில் வந்து இந்த லவ்வு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போகாதீங்க. பார்க்குறீங்களா பார்க்குறதோட வச்சுக்கோங்க, பேசுகிறீங்களா பேசுகிறதோட வச்சுக்கோங்க. அந்த லவ்வு கிவ்வு இந்த லைஃப்பை டிசிஷன் எடுக்கிறது அந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. மோஸ்ட்லி அது எல்லாருக்குமே நல்லது. அது போக அதுக்குன்னு ஒரு ஏஜ் இருக்குது. அது போக இந்த மாதிரி யாருன்னா ஒருத்தவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, உங்கள் கூடயே இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எங்கே அவன் வந்து நம்ம ஆளை பார்த்து பொசசிவ் ஆகி நம்மளை பிரிச்சுட்டு அவ போய் இதாகிப்பாளோன்னு சொல்லிட்டு இந்த சினிமாவில் வர கதைகள் மாதிரி நினைக்காம கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாமல் தவிர்த்துருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்கள் கூட இருக்கவங்களுக்கும் நல்லது. வாழ போகிறது கொஞ்ச நாள் தான். அதை போட்டி பொறாமை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லாமல் சிறப்பாக வாழ்ந்துட்டு செம்மையாக வாழ்ந்துட்டு போவோம். நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் நம்மளோட பேர் சொல்கிற மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் விதைச்சிட்டு போவோம். அந்த அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது, விதைக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைன்னா எப்படியுமே யாருமே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் நமக்குன்னு இருக்கிற ஒரு 100 ஜீவன்கள் நம்ம கூடயே தான் இருப்பாங்க. நம்ம அம்மா, அப்பா, ஃப்ரெண்ட்ஸு, நம்மளோட சித்தி சித்தப்பா, நம்மளோட சொந்தங்கள், இவங்க எல்லாருமே நம்ம கூட தான் இருப்பாங்க. அவங்களுக்காக நம்ம ஒரு வாழ்க்கை நமக்காகவும் அவங்களுக்காகவும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நிம்மதியாக போவோம். யாரோட வாயிலையும் விழுகாதீங்க. வாழ்கிறது கொஞ்ச நாள் ஜாலியாக வாழ்ந்துக்கங்க. என்னையும் கடைசியில் கருத்து சொல்ல வச்சிட்டீங்களா. பாய்.